சிவம்-பரப்ரஹ்மம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ம், மன்னிக்கவும், முதல் வீடியோ சொல்லி முடிக்க முதல் மூன்று நிமிஷம் போயிட்டுது. இதுதான் மூன்று நிமிஷம் வீடியோவில் இருக்கிற பிரச்சனை. மூன்று நிமிஷத்துக்குள்ளே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எல்லாத்தையும் கேப்சர் பண்ணணும். இது ஒன்றும் வியாபார அ, விஷயங்கள் இல்லை. அப்படியே நாங்கள் தந்திர மந்திரமாக அதை அப்படியே டெய்லர் பண்ணி கொடுக்கறதுக்கு இது ஆன்மீக விஷயங்கள். ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். அந்த காலத்தில் குருகுலத்தில் குருவோட சிஷ்யர்கள் அவர் அவற்றை வீட்டிலேயே தங்கியிருந்து குருவுக்கு சேவை செய்து அவர் அவருக்கு எந்தெந்த நேரம் உப- அஹ் உபதேசம் பண்ண முடியுதோ அந்த நே- அந்தந்த நேரம்தான் ப- ம- மாணவர்களுக்கு வழிகாட்டினார். சரியா? ஆனால் கூடவே இருந்து அவர் அவருடனேயே வாழ்ந்து அவருடனேயே இருந்து அவருக்கான சேவைகளையும் செய்து தான் அந்த பிள்ளைகள் அந்தந்த நேரம் குருவினிடமிருந்து க கல்வியை கற்றது. வேத கல்வியை கற்றது அல்ல சாஸ்திர கல்வியை கற்றது, ஞான கல்வியை கற்றது. இதெண்ட என்ன அந்தந்த அஹ், குருவுக்கும் அந்தந்த சிஷ்யர்களுக்கும் இடையிலான கல்வி. அப்போ ஆனால் இப்போ என்னென்னா நாங்கள் யூடியூப்பில் ஆன்மீகத்தை இப்போ யூடியூப் வந்து வியாபார நோக்கத்துக்கானது. அதில் ஆன்மீகத்தை அதே தரத்துக்கு நாங்கள் கொடுக்குறோன்னு சொன்னால் அது சிலரால் முடியுதுதான். ஆனால் அது அது எனக்கானதும் இல்லை. நான் பாரம்பரிய ஆள். அஹ், என்னாலேயும் அது அது சரி வர்றையில். ஆனால் முடிஞ்ச வரை செய்கிறேன். வேறு வழி இல்லை. காலத்தின் கோலத்தை கேட்டு நாங்கள் கொஞ்சம் மாறித்தான் ஆக வேணும். ஆனால் அப்படியா அப்படி அந்த மாதிரி நீங்கள் ஞானத்தை தேட வழிகிட்டால் அது சரியான ஞானம் கிடைக்குமான்றது தெரியல. பாரம்பரிய முறைப்படி நீங்கள் தேட வழிகிட்டா அந்த நம்பிக்கைகளோட அந்த விதமாக தேட வழிகிட்டா தான் அதுவும் உரியவரை உரியபடி தான். நம்ம கடவுள் மாறையில்லை. இப்போ நாங்கள் மட்டும் எப்படி மாறுறது? கடவுள் மாறையில்லை, ஞானம் மாறையில்லை, நாங்கள் மட்டும் எப்படி மாறுறது? ஆனால் இப்போ எல்லாரும் வேறு வழி இல்லை, அப்படி கொடுத்தா தான் இருக்கிறார்கள். அப்படி கொடுத்தா அப்படி இல்லை. அப்படி என்றால் அப்படி கொடுத்தா தான் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் தகுதிக்கு அவர்கள் அவர்கள் இன்னும் அந்த தகுதிக்கு வர இல்லை. சரியா? சரியான விஷயங்களை வாங்கக்கூடிய தகுதியில் இது தகுதிக்கு வந்தால் அவர்கள் தான் இறங்கி வரணுமே ஒழிய மேலே மேலான விஷயம் அவர்களிடம் இறங்கி வர இயலாது. சரியா? அது வேற. சரி, நான் ந- உண்மையானவர்களுக்கும் நன்மையானவர்களுக்கும் அப்பாவிகளுக்கும், சரியா, நல்லவர்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்பும் ஒரே விஷயம், எந்த நிலைமையாக இருந்தாலும், சரியா, எவ்வளவு அவநம்பிக்கைகள் எவ்வளவு இதுகளை தந்தாலும் சூழ்நிலைகள், கடவுளை மட்டும் இறுக்கி பிடிங்க. கடவுள் நம்பிக்கையை கைவிடாதீங்க. உங்களோட இஷ்ட தெய்வத்தை இறுக்கி பிடிச்சு கொள்ளுங்க. உங்களோட இஷ்ட தெய்வம் எப்போதும் வழிநடத்தி கொ வழிநடத்தி செல்லும்.